வணக்கம். நெல்லையிலிருந்து இசை ஆசிரியர் சங்கர நாராயணன். முத்தமிழ் வித்தகர், முத்துவேல் பெற்ற மகன், தமிழ்த்தாயின் தவபுதல்வன், அஞ்சுகம் பெற்ற அருந்தவ புதல்வன், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அவர் புகழ் பாடும் சிறு கவி ஒன்று. ஆனது ஆறாண்டு, மறைந்து ஆறாண்டானதே தலைவா, மறக்குமோ தமிழினம் தமிழ்த்தாய் புதல்வா. மறைந்து ஆறாண்டானதே தலைவா, மறக்குமோ தமிழினம் தமிழ்த்தாய் புதல்வா. தமிழர் மானம் காக்க நீ வந்தாய், தன்மான சிங்கமாய் தரணியை வென்றாய். தமிழர் மானம் காக்க நீ வந்தாய், தன்மான சிங்கமாய் தரணியை வென்றாய். தித்திக்கும் செந்தமிழை திக்கெட்டும் ஒலித்தாய், திகட்டாத இன்ப கனியென சுவைத்தாய். தித்திக்கும் செந்தமிழை திக்கெட்டும் ஒலித்தாய், திகட்டாதின்ப கனியென சுவைத்தாய். விதையாய் பெரியாரின் வீட்டிலே விழுந்தாய், விருட்சமாய் பகுத்தறிவு பாதையில் வளர்ந்தாய். விதையாய் பெரியாரின் வீட்டிலே விழுந்தாய், விருட்சமாய் பகுத்தறிவு பாதையில் வளர்ந்தாய். விழுமிய அரசியலை அண்ணாவிடம் கற்றாய், விழாது கழகத்தை விந்தையாய் காத்தாய். விழுமிய அரசியலை அண்ணாவிடம் கற்றாய், விழாது கழகத்தை விந்தையாய் காத்தாய். கண்ணொளி திட்டம் தந்த கலைஞரே, கண்ணப்பன் இல்லை என்பது கவலையே. சிவனுக்கு கண்ணப்பன் வந்து ஒரு கண்ணை எடுத்து கொடுப்பார், தன்னுடைய கண்ணை பிடுங்கி. அதனால தான் அவர் திண்ணப்பன் கண்ணப்பன் ஆனார் என்று நம்முடைய பெரிய புராணம் சொல்லும். அதான் அவர் ஒருவேளை அந்த கண்ணப்பனுக்கு இருந்தார்னா இந்த திட்டத்தில் அவரும் பயனடைந்திருப்பார். கண்ணொளி திட்டம் தந்த கலைஞரே, கண்ணப்பன் இல்லை என்பது கவலையே. கல்வி கல்விக்கண் தந்தவர் கரும வீரரே, கல்லூரிக்கண் தந்தது எங்கள் கலைஞரே. கல்விக்கண் தந்தவர் கரும வீரரே, கல்லூரிக்கண் தந்ததெங்கள் கலைஞரே. சமூக நீதியுன் மூச்சாய் ஆனது, சமத்துவ புறமோ அதனால்தான் நீ தந்தது. சமூக நீதி உன் மூச்சாய் ஆனது, சமத்துவ புறமோ அதனால்தான் நீ தந்தது. உழவர் வாழ உழவர் சந்தை, கிழவரின் நெஞ்சு முல்லை நீக்கியதே விந்தை. உழவர் வாழ உழவர் சந்தை, கிழவரின் நெஞ்சு முல்லை நீக்கியதே விந்தை. கிழவரின் நெஞ்சு முள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பது தந்தை பெரியாருடைய கனவு, அதை நீக்கியது. உழவர் வாழ உழவர் சந்தை, கிழவரின் நெஞ்சு முல்லை நீக்கியதே விந்தை.
புத்தாண்டென்பதை பொங்கலுக்கு மாற்றினாய், புத்தாடை தந்து புதுமையை சாற்றினாய். புத்தாண்டென்பதை பொங்கலுக்கு மாற்றினாய், புத்தாடை தந்து புதுமையை சாற்றினாய். அறிவு தீபரவ அண்ணா நூலகத்தை பொலிவு மாறாது சென்னையில் எழுப்பினாய். அறிவு தீபரவ அண்ணா நூலகத்தை பொலிவு மாறாது சென்னையில் எழுப்பினாய். சட்டமன்றமோ உன் சங்கீதம் பாடும், சத்துணவு முட்டையோ உன்னைத்தான் தேடும். சட்டமன்றமோ உன் சங்கீதம் பாடும், சத்துணவு முட்டையோ உன்னைத்தான் தேடும். கவிமடை கவிமேடை தேடுதுன் கரகர குரலை, கலைத்துறையோ பாடுது உன் பராசக்தியை. கவி மேடை தேடுது உன் கரகர குரலை, கலைத்துறையோ பாடுது உன் பராசக்தியை. சாதனை சொல்ல சமயமோ போதாது, சாக்கடை பேச்சை இச்சமூகமும் நம்பாது. சாதனை சொல்ல சமயமோ போதாது, சாக்கடை பேச்சை இச்சமூகமும் நம்பாது. வையம் புகழ வாழ்ந்த கோமானே, வைது பார்ப்பதோ சில்லறை சீமானே. வையம் புகழ வாழ்ந்த கோமானே, வைது பார்ப்பதோ சில்லறை சீமானே. சில்லறை வாங்கி சிரித்து பேசுபவன் உன் கல்லறை வந்து கை வைத்து பார்ப்பானாம். சில்லறை வாங்கி சிரித்து பேசுபவன் உன் கல்லறை வை வந்து கை வைத்து பார்ப்பானாம். மானத்தமிழரின் மனமோ கொதிக்குது, மரத்தமிழரின் வீரமோ பொங்கி எழுகுது. மான தமிழரின் மனமோ கொதிக்குது, மரத்தமிழரின் வீரமோ பொங்கி எழுகுது. ஆளும் தளபதி ஆணைக்காகவே அல்லும் பகலும் காத்து கிடக்குது. ஆளும் தளபதி ஆணைக்காகவே அல்லும் பகலும் காத்து கிடக்குது. கல்லறை மேல் கை வைத்தால் காளையர் கூட்டம் கட்டுக்கடங்குமோ, கயவரை விடுமோ? கல்லறை மேல் கை வைத்தால் காளையர் கூட்டம் கட்டுக்கடங்குமோ, கயவரை விடுமோ? தம்முயிர் போக்கினும் போக்குவர், எங்கள் தலைவர் மேல் கை வைத்தால் தைரியம் கொள்வர். தம்முயிர் போக்கினும் போக்குவர், எங்கள் தலைவர் மேல் கை வைத்தால் தைரியம் கொள்வர். தளபதி ஆணை பெறுவர், அந்த தரங்கட்ட மாக்களை வெல்வர். தளபதி ஆணை பெறுவர், அந்த தரங்கட்ட மாக்களை வெல்வர். தமிழே எங்கள் உயிரென்று சொல்வோம், திராவிடம் எங்கள் உணர்வென்றுரைப்போம். தமிழ் எங்கள் உயிரென்று சொல்வோம், திராவிடம் எங்கள் உணர்வென்று உரைப்போம்.
தளபதியே எங்கள் முதல்வர் என்போம், தலைவர் கலைஞரின் புகழ்பாடி வாழ்வோம். தளபதியே எங்கள் முதல்வர் என்போம், தலைவர் கலைஞரின் புகழ் பாடி வாழ்வோம். வாழ்க தலைவர் கலைஞரின் புகழ், வாழ்க தந்தை பெரியார், வாழ்க திராவிடம். நன்றி, வணக்கம்.